கோடி ரூபாய் கொடுத்தாலும் கவர்ச்சியா நடிக்க முடியாதுன்னு சினிமாவை விட்டே ஓடி போன நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சுவலட்சுமி. கலைக்கும் கண்ணியத்துக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தையே இந்த நடிகை நடத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவையே சும்மா கலக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட மாறுபட்ட நடிப்புக்காக எக்கச்சக்க ஃபேன் பேஸ் இவங்களுக்காக உருவாகியிருக்கு. ஆனால் இவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு என்ன தெரியுமா? தப்புன்னு சொல்ல முடியாது, மற்ற நடிகைகள் பண்ணதை இவங்க பண்ணலை. அதாவது கவர்ச்சி காட்டவே மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக இருந்திருக்காங்க. சில இயக்குநர்கள் இவங்களை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நடிக்கவும் வச்சிருக்காங்க. ஆனால் என்ன வேணாலும் நடிப்பேன், கண்டிப்பாக கவர்ச்சி காட்ட மாட்டேன்னு பிடிவாதமாக இருந்ததுனால சில சதி வேலைகளை பண்ணி சுவலட்சுமியை மொத்தமாக ஒதுக்கி வச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் எந்த ஒரு டைரக்டர்ஸும் இவங்களுக்கு வாய்ப்புகளே கொடுக்கல. அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவே வேண்டாம் அப்படின்னு மொத்தமா விலகி நாடகங்கள் மற்றும் சமூக பணிகள்ல ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நதியா. நதியாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா இப்ப கூட நீங்க அவங்கள கூட்டிட்டு வந்து ஹீரோயினா நடிக்க வைக்கலாம், அப்படி அழகா இருப்பாங்க. நதியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல தமிழ் தெலுங்கு ரசிகர்கள் மனசுல ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சிருந்தாங்க. புது மணிகள் அப்படின்ற படத்தின் மூலமா தன்னோட வித்தியாசமான நடிப்பை காமிச்சிருந்தாங்க. அந்த படத்தை பார்த்துக்கிட்டு எல்லாருமே இவங்க ஃபேனா மாறிட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம் இவங்களோட மென்மையான குரலா இருக்கட்டும், இயல்பான அழகா இருக்கட்டும், இவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். அந்த டைம்ல நடிகைகள்லயே ரொம்ப சூப்பரா ட்ரெஸ் பண்ணிக்கிறது அப்படின்னா அது நதியா தான். ஆனா இவங்க எந்த ஒரு படத்துலையும் கவர்ச்சி காட்டவே மாட்டாங்க. டைரக்டர்ஸ் எவ்வளவுதான் வற்புறுத்தினாலும் அதை மட்டும் பண்ணதே கிடையாது. கமலஹாசன் கூட நடிச்சா அதிகப்படியான முத்த காட்சிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கடைசி வரைக்கும் இவங்க கமலஹாசன் படத்திலேயே நடிக்கல. கிட்டத்தட்ட நாலஞ்சு பட வாய்ப்புகள் வந்துமே நதியா நடிக்கவே மாட்டேன்னு தட்டி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் வெளிநாட்டுல செட்டில் ஆயிட்டு மறுபடியும் சினிமாக்குள்ள வந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சித்தாரா. இந்த நடிகையை கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா சைட் கேரக்டர்ல பார்த்திருப்பீங்க. இவங்க ஹீரோயினா அப்படின்ற கேள்வியே உங்களுக்குள்ள இருந்திருக்கும். ஆமா, இவங்க ஒரு மிகப்பெரிய ஹீரோயின் தான். நைன்டிஸ் காலத்துல தமிழ், மலையாளம், தெலுங்கு அப்படின்னு மூணு மொழிகள்லையுமே மாறி மாறி நடிச்சிட்டு இருந்தாங்க. சின்ன வயசுலயே நிறைய டைரக்டர்ஸ் இவங்க கிட்ட கிளாமரஸ் ஓரியன்டான கதாபாத்திரத்தை கொடுத்திருக்காங்க. சித்தாரா எதை வேணாலும் நடிப்பேன், கவர்ச்சியா நடிக்க மாட்டேன் அப்படின்னு மறுத்திருக்காங்க. அதனாலேயே இவங்களுக்கு நிறைய முக்கிய கதாபாத்திர வாய்ப்புகள் குறைஞ்சு போயிருக்கு. சித்தாரா மட்டும் நடிக்க ஒத்திருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய நடிகையா கொடிகட்டி பறந்திருக்கலாம். இவங்க ரீசெண்டா கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. இன்னும் கல்யாணமே பண்ணிக்காம சிங்கிளா தான் இருக்காங்க. எந்த ஒரு ஆண் மேலையும் நம்பிக்கை இல்ல, எனக்கு கல்யாணத்து மேல விருப்பமும் இல்லைன்னு சொல்றாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சங்கீதா. ஆரம்பத்துல சங்கீதாவும் விஜயும் லவ் பண்றாங்க அப்படின்ற வதந்திலாம் வந்துட்டு இருந்துச்சு. சங்கீதா ஆரம்பத்துல நல்ல கதாபாத்திரங்கள் கிடைச்சுமே கவர்ச்சியா நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நல்ல கதாபாத்திரங்கள் கிடைச்சாலும் அடுத்த கட்ட ஹீரோயினா மாறுறதுக்கு அது தேவைப்பட்டிருக்கு. ஆனா அவங்க என்ன ஆனாலும் கவர்ச்சியா நடிக்க மாட்டேன்னு சொன்னதுனால நிறைய வாய்ப்புகள் அவங்களுக்கு தவறி போயிருக்கு. அவங்களே ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் நடிகையா இருக்க விரும்பினேன், ஆனா சிலர் என்ன ஒரு அடையாளம் போல பார்க்க ஆரம்பிச்சாங்க, அதுவே எனக்கு சலிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
தன்னோட நிம்மதிக்காக இந்த சினிமாவே வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போயிட்டாங்க. ரெண்டாயிரம் ஆண்டுல இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ ஒரு குழந்தை, புருஷனு சந்தோஷமா இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இளவரசி. இளவரசியை பொறுத்த வரைக்கும் தமிழ் மற்றும் தெலுங்கு அப்படின்னு ரெண்டு மொழிகள்லையும் ரொம்ப வலிமையான கதாபாத்திரம்லாம் எடுத்து நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல ரொம்ப போல்டான பொண்ணு அப்படின்னு இவங்கள சொல்லுவாங்க. ஆனா இவங்க கவர்ச்சியான வேடங்கள்ல நடிக்க மறுத்த காரணத்தினால சில தயாரிப்பாளர்கள் இவங்களுக்கு மார்க்கெட்டே இல்லையே, இவங்களை வச்சு அடுத்த கட்டத்துக்கு படத்தை கொண்டு போக முடியாது அப்படின்னு இவங்களுக்கு பட வாய்ப்புகள் கொடுக்கறத ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இவங்களே சினிமால இருந்து விலகி தொலைக்காட்சி பக்கம் போயிட்டாங்க. இப்போ நம்ம பார்த்ததுல உங்களோட ஃபேவரேட் ஹீரோயின் யாரு, நீங்க யாரை ரொம்ப மிஸ் பண்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.